Hi guys, welcome to Mister Batti Tamilan YouTube சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய காணொலி. என்னடா முகமெல்லாம் டல்லாக இருக்குண்டா, கிளைமேட் சேஞ்ச் ஆகிட்டு ஸோ வருத்தங்களும் தொடர்ந்து வரும். ஸோ அதையும் தாண்டி நாங்கள் ஓடத்தான் வேணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன விஷயம்ன்றதை தெளிவுபடுத்துகிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிறது கத்தாரில் இருக்கிற ஒரு ட்ரெடிஷ்னலான பாரம்பரிய உணவு. சரியா, கத்தாருக்கு மட்டும் இல்லை, இது வளைகுடா நாடுகளில் அதிகமாக இந்த உணவுகளை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த உணவு சம்பந்தமாக தான் நான் இந்த காணொலியை எடுத்திருந்தேன்னா, நான் கத்தார் நேஷனல் டேக்கு டிசம்பர் பதினெட்டாம் தேதி போன நேரத்தில் சூக் வாஹிப் என்ற இடத்துல தான் இந்த உணவை நான் பார்க்க கிடைச்சிச்சு. இதுக்கு முதல்ல நான் பார்த்துருக்கிறேன். இது புதுசாக எல்லாருக்கும் இருக்கும். அதாவது கத்தார் மற்றும் வெளிநாடுகளில் இல்லாதவங்களுக்கு, இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்கு இது புதிய உணவாக இருக்கும். வித்தியாசமான உணவு, நல்ல டேஸ்டான உணவு, விலையும் குறைவு. ஸோ இதில் முழு காணொலியையும் நான் உள்ளே போட்டிருக்கிறேன். இது சம்பந்தமாக விளக்கங்களையும் உள்ளே போட்டிருக்கிறேன். ஸோ முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். மிஸ்டர் Batti Tamilan யூடியூப் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட்டை தொடர்ந்து தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கத்தாரில் நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் இருக்குது. அதுலேயும் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது குபூஸ் ரெகாக் என்ற ஒரு வகையான ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டு தான் பார்க்க இருக்கிறோம். இது அதிகமாக சூக் வாஹிப் பகுதிகளில் தான் இது அதிகமாக விற்கப்படுகிறது. ஸோ இந்த குபூஸ் ரெகாக்ன்றது ஒரு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு உரித்தான ஒரு உணவாக, பாரம்பரிய உணவாக பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக கத்தார், ஐக்கிய அரபு அமீரகம், ஓமான் போன்ற வளைகுடா நாடுகளில் இதை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இந்த குபூஸ் ரெகாக்ன்றது பழங்காலத்தில் பாலைவனங்களில் வாழ்ந்த பெடும் வின் பெடும் வின் மக்களால் உருவாக்கப்பட்டது. இது குறிப்பாக குறைந்த பொருட்களில் தயாரிக்கப்படும் உணவாக அமைந்திருக்கு. இப்போ இந்த உணவு கத்தாரில் தேசிய உணவுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. குறிப்பாக கத்தாரில் வாழ்கிற கத்தார் பொதுமக்களால் கத்தார் நேஷனல் டே, ரமலான் காலங்களில் குடும்ப நிகழ்ச்சிகளில் அவசியமாக இருக்கிற உணவாக இது அமைகிறது. குறிப்பாக இந்த இருக்கிற குப்புஸ் வகையான உணவை தயாரிக்கிறதுக்கு பொருட்களாக கோதுமை மா, தண்ணி, உப்பு, சில நேரத்தில் எண்ணெயும் பாவிப்பாங்க. அதோட சேர்த்து புளிக்கரைசலும் இதோட சேர்த்து செய்வாங்க. சில நேரத்தில் அதோட ஈஸ்ட்டும் இதோட ஆட் பண்ணுவாங்க. இந்த தயாரிக்கிற பொருட்களை வைத்து எப்படி இதை அமைக்கிறாங்கன்னா, மா, உப்பு, தண்ணீர் சேர்த்து மிகவும் நீர்த்தன்மையான மாவாக குழைக்காமல் கட்டித்தன்மையான மாவாக இதை அமைத்து சூடான வட்டமான இரும்பு தட்டில் அதை போட்டு மெல்லிய தோசை போல இதை உருவாக்கி மக்களுக்கு கொடுக்குறாங்க. இது குறிப்பாக இந்த இந்த குப்புசுக்கு மேலே தேன், சர்க்கரை, கற்கண்டு, பால், அதே நேரத்தில் பேரிச்சம்பழம், அதே சமயத்தில் முட்டை, சீஸ், காய்கறிகள், இறைச்சி, சிக்கன் போன்றவற்றையும் மேற்புறங்களில் போட்டு ஒவ்வொரு விதமாக இதை தயாரித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது நான் வாங்கின நட்டல்லா பூசப்பட்ட இந்த இருக்கிற வகையான குப்புசத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. குப்புஸ் ரெகாக்க.
குறிப்பாக இந்த உணவு கத்தார் விலையின்படி ஐந்து ரியாலுக்கு இது விற்கப்படுகிறது. இலங்கை பெறுமதி எவ்வளோன்றதை நான் கீழே நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி போடுறேன். உண்மையிலேயே கத்தாருக்கு நீங்கள் வந்திருந்தீங்களா இருந்தால், இல்லை கத்தாரில் வாழ்றீங்களா இருந்தால் கட்டாயம் இது ஒருக்கா ஃபர்ஸ்ட் டைம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஏன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் விதம் விதமாக உருவாக்குறாங்க. முட்டை போட்டு உருவாக்குறாங்க, சீஸ் போட்டு உருவாக்குறாங்க, சின்னாக்களுக்காக லேஸ் போட்டு உருவாக்குறாங்க, லேஸ் சிப்ஸ் போட்டு. நான் வாங்கினது நட்டல்லா தான். உண்மையிலேயே ரொம்பவும் அந்த ப்ரைஸுக்கு வேர்த்தான உணவாக தான் இது அமைகிறது. கத்தாரில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட சாப்பிட வேண்டிய ஸ்ட்ரீட் ஃபுட்டில் இதுவும் ஒன்று தான். குறிப்பாக இந்த குபூஸ் ரெகாக்ன்றது ஸ்ரீலங்காவில் நீங்கள் சாப்பிட்ற தோசை மாதிரி தான். ஆனாலும் இது ஒரு வித்தியாசமான சுவையிலையும் ஒரு தரத்திலையும் இருக்குது. அதிகமான ஆட்கள் சுக்வாஹி வந்த டைமில் இதை வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. வாங்காமல் பார்த்துட்டு போனவங்க இனி இன்னொரு முறை நீங்கள் சுக்வாஹிக்கு வந்தீங்களா இருந்தால் கட்டாயம் வந்து இதை ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். Best try. So இது சுக்வாஹிப்பில் ஈவினிங் டைமில் தான் இருக்கும். குறிப்பாக நான் கத்தார் நேஷனல் டேக்கு போனதால் மார்னிங் டைமில் இருந்துச்சு. அது முறை ஒரு ஆள் தான் விட்டு கொண்டிருந்தவங்க. என்ன யூடியூப் சேனலை பொறுத்தவரையில் ஃபுட் ரிவ்யூ இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக நான் காணொலியாக தந்திருக்கிறேன். ஸோ என்னை பொறுத்தவரையில் உண்மையை உண்மையாக தருவது தான் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ உண்மையிலேயே பெஸ்ட்டான ஃபுட்டை தான் நான் இப்போ நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறேன். ஸோ மறந்துடாதீங்க. இது மாதிரி நிறைய காணொலிகளை நான் தர இருக்கிறேன். ஃபுட் சாப்பாடு சார்ந்த ஃபுட் சார்ந்த காணொலிகளை தர தயாராக இருக்கிறேன். ஸோ மிஸ்டர் பட்டி தமிழ் யூடியூப் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து தாங்க. இன்னும் கத்தாரில் இருந்து புது புது ஸ்ட்ரீட் ஃபுட்டுகளை நான் தர தயாராக இருக்கிறேன். இதுக்கு பிறகு நான் சாப்பிட்டுட்டு நான் டீ டைமில் போய் டீ வாங்கியிருந்தேன். நான் கதை அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அது நான் இதுக்கு பின்னால் வர காணொலியில் உங்களுக்கு தெளிவாக நான் காட்டுறேன். ஸோ அதிகமாக டீ டைமில் தான் அதிகமானவங்க டீ குடிப்பீங்க. எனக்கும் அது வழக்கம் தான். நான் எங்கே போனாலும் குறைந்த விலையில் நல்ல டீ வாங்கி குடிப்பேன். இந்த டீ கப் ரெண்டு ரியால். ஸோ மறந்துடாதீங்க. எங்களோட மிஸ்டர் பட்டி தமிழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு காணொலியூடாக உங்களோட இருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களில் ஒருவன்.